திருப்பூர் மாவட்ட அரசு மருத்துவமனையில் உறவினர்களிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்பட்டு மோதிக்கொண்ட சம்பவத்தில் மச்சானை அக்காள் கணவர் கழுத்திலேயே குத்தி கொலை செய்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. மருத்துவமனை வளாகத்தில் நிகழ்ந்த திடுக்கிடும் கொலை சம்பவத்தின் பின்னணி என்ன?
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வடகவுஞ்சி பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தோரு வயதான கருப்பசாமி. இவர் திருப்பூர் குமாரானந்தபுரம் பகுதியில் தங்கி டிரைவராக பணியாற்றி வருகிறார். இவரது தங்கை பிரியா மற்றும் அவரது கணவர் கார்த்திகேயன் தங்களது மகளுடன் திருப்பூரில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூரில் வீட்டின் முன்பு சிறுமி விளையாடிக் கொண்டிருந்த போது தெருநாய் ஒன்று அவரை கடித்துள்ளது. இதைக் கண்டு அதிர்ந்து போன பெற்றோர் தங்களது மகளை அழைத்துக் கொண்டு திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். தங்கை மகளை நாய் கடித்து விட்டது என்பதை அறிந்ததும் பதறிப்போன கருப்பசாமி வேகமாக அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். ஆவேசமாக வந்த கருப்பசாமி, எதற்காக அரசு மருத்துவமனையில் சேர்த்தீர்கள், தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியதுதானே என பேசி தங்கையை திட்டியதாக கூறப்படுகிறது. அப்போது சிறுமியை பார்ப்பதற்காக கருப்பசாமியின் அக்கா கணவர் ஐம்பத்தோரு வயதான குலசிவேலு அங்கே வந்துள்ளார். இவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கேட்ட குலசிவேலு நாய்க்கடிக்கு அரசு மருத்துவமனையில்தான் சிகிச்சை கொடுக்க வேண்டுமென கூறியிருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தலைக்கேறிய கருப்பசாமி அக்காவின் கணவர் என்றும் பாராமல் குலசிவேலுவை தாக்கியதாக கூறப்படுகிறது. மச்சான் தாக்கியதும் மதியிழந்த குலசிவேலு தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கருப்பசாமியின் கழுத்திலேயே குத்தியிருக்கிறார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த கருப்பசாமி அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே சுருண்டு விழுந்து மயங்கினார். உடனடியாக பணியில் இருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்து மயங்கி விழுந்த கருப்பசாமிக்கு சிகிச்சை அளித்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி கருப்பசாமி பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த திருப்பூர் தெற்கு போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து குலசிவேலுவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறு நாய்க்கடி பிரச்சனை கொலை செய்யும் அளவுக்கு சென்றதைக் கண்டு மருத்துவமனையில் இருந்தவர்கள் அச்சத்தில் உறைந்து போயினர்.